வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் திருமண வாழ்க்கை என்பது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, அதுவும் முப்பது வயதை நெருங்குகின்ற ஆண் பெண் இருவருக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கான விடை உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது தெரிந்து கொள்ள முடியும். எப்படி இந்த திருமண வாழ்க்கையை கணிக்க வேண்டும், எந்த கிரகங்கள் ஒருவருக்கு திருமண வாழ்க்கை உண்டு இல்லை என்பதை தெளிவாக ஒரு ஜாதகத்தில் சொல்கின்றன. இதை எப்படி பார்க்கலாம் என்று இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம், அந்த லக்னத்திற்கு யார் அதிபதி? இப்போ பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் லக்கணம் என்று எந்த இடத்தில் குறித்திருக்கின்றார்களோ அதற்கு யார் அதிபதி? இப்பொழுது மேஷம் என்றால் செவ்வாய், ரிஷபம் என்றால் சுக்கிரன், மிதுனம் உங்களுடைய லக்கணமாக இருந்தால் புதன் உங்களுடைய லக்னாதிபதி, கடகமாக இருந்தால் சந்திரன் லக்னாதிபதி, சிம்மமாக இருந்தால் சூரியன் லக்னாதிபதி, கன்னி புதன் லக்னாதிபதி, துலாம் ராசிக்கு சுக்கிரன் லக்னாதிபதி, விருச்சிகத்திற்கு செவ்வாய் லக்னாதிபதி, தனுசிற்கு குருவே லக்னாதிபதி, மகரத்திற்கு சனியே லக்னாதிபதி, கும்பத்திற்கும் சனி பகவானே லக்னாதிபதி, மீனத்திற்கு குரு லக்னாதிபதி. உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணம் எங்கு விழுந்திருக்கின்றதோ அதற்குரிய அதிபதி யார் என்று பாருங்கள். லக்கணத்திற்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி திருமணஸ்தானம், அதற்கு அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி. லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது ஏழாம் இடம், அதனுடைய அதிபதி யார் என்று கணித்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஏழாம் இடத்து அதிபதி மேஷமாக இருந்தால் செவ்வாய் உங்களது ஏழாம் இடத்து அதிபதி. இப்படி பனிரெண்டு கட்டங்களுக்கும் ஏழாம் இடத்து அதிபதி யார் என்று கணித்து கொள்ளுங்கள். இந்த உதாரண ஜாதகத்தில் லக்னம் மகரத்தில் இருக்கின்றது. அதற்குரிய அதிபதி சனி ஆட்சி பெற்று மகரத்தில் இருக்கின்றார். ஏழாம் இடத்து அதிபதி சந்திரன். கடகம் ஏழாம் இடம், அதற்குரிய அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் ரிஷபத்தில் நிற்கின்றது. லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சந்திரன் நிற்கின்றது.
லக்னாதிபதியான சனி நின்ற இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். லக்னாதிபதிக்கு ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பனிரெண்டு இந்த இடங்களில் ஏழாம் இடத்து அதிபதி நின்றால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது உண்டு. இப்பொழுது அதே ஜாதகத்தில் மகரத்தில் சனியுடன் சந்திரனும் சேர்ந்து நிற்கின்றது என்றால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது உண்டு. சனியும் சந்திரனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் புணர்ப்பு தோஷம் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த புணர்ப்பு தோஷம் இவருக்கு திருமண வாழ்க்கையை தடை செய்யாது. திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் இந்த ஜாதகருக்கு கிடைத்துவிடும். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவருக்கு திருமண வாழ்வில் பிரச்சனைகள் தரக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். திருமண வாழ்க்கை என்பது உண்டு. அடுத்த விதி, ஆணினுடைய ஜாதகத்தில் குரு நின்ற இடத்திலிருந்து ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பனிரெண்டில் சுக்கிரன் நின்றால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது உண்டு, கிடைக்கும். அதே போல பெண் ஜாதகியாக இருந்தால் சுக்கிரன் நின்ற இடத்திலிருந்து ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பனிரெண்டு இந்த கட்டங்களில் செவ்வாய் நின்றால் அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். இந்த மூன்று விதிகளில் ஒரு விதி உங்களுக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கும். அது இளம் வயதில் நடக்குமா அல்லது முப்பது வயதை கடந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது கிடைக்குமா என்பது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற தோஷங்களின் அளவு, அதனுடைய வீரியத்தை பொறுத்து அமையும். இப்பொழுது ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் கடுமையான ஒரு வீரியத்தை தரக்கூடிய தோஷமாக இருக்கின்றது என்றால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது தள்ளி போகும். ஆனால் திருமண வாழ்க்கை என்பது உண்டு. திருமண வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய தோஷங்கள் செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், நாகதோஷம் மற்றும் புணர்ப்பு தோஷம். இந்த நான்கு தோஷங்களும் ஒருவருடைய திருமண வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த கிரகங்களுடைய பாதிப்பு மிக அதிகமாக ஒருவருக்கு இருந்தால் திருமண வாழ்க்கை தாமதமாக கிடைக்கும். இந்த மூன்று விதிகளில் ஒரு விதி உங்களுக்கு பொருந்தும் என்றால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை என்பது உண்டு. இந்த மூன்று விதிகளில் நீங்கள் எந்த கிரகங்களை அதிகமாக பயன்படுத்துவீர்கள் என்றால் லக்னாதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி, குரு, சுக்கிரன், செவ்வாய்.
இந்த கிரகங்களை வைத்துதான் இந்த மூன்று விதிகளின்படி திருமண வாழ்க்கை கிடைக்குமா என்பதை கணிக்க வேண்டும். இந்த கிரகங்கள் நீசம், ஹஸ்தங்கம் என்ற நிலையில் ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகும். இதே கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருந்தால், ஸ்தான பலம் பெற்று இருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது பல தோஷங்கள் உடைய ஒரு ஜாதகராக இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது இளம் வயதில் அவருக்கு கிடைத்துவிடும். திருமணம் யாருக்கு நடக்கும் என்ற விதிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை உங்களுடைய ஜாதகத்துடன் ஒப்பிட்டு திருமண வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.